நம்ம காயத்ரி சிஸ்டர் வந்து முன்பக்கத்துக்கான அளவு 44 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான முன்பக்கத்துக்கான அளவு படம் போட்டுக்கிட்டாங்க. இது வந்து ஃப்ரண்ட் கழுத்து, கை, அது மாதிரி 3 அளவும் டாட் போடுறோம் இல்லையா, அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேன். அவங்க வந்து படமெல்லாம் வரைஞ்சிட்டாங்க. அப்புறம் இந்த கப் சைஸ் டாட் 3ம் போட்டுக்கிட்டாங்க. இப்போ அந்த சிஸ்டர் எப்படி வெட்டுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. காயத்ரி சிஸ்டர் கட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் கழுத்து வெட்டுறீங்க, ஓகேவா? இப்படி இப்படி பிடிச்சிக்கோங்க. அப்படியே வளைச்சி இந்த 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 இதுக்கு வந்துடணும். சும்மா வெட்டுங்க, பயப்படாதீங்க. நம்ம பெண்களுக்கு வந்து தன்னம்பிக்கையும் தைரியமும் தான் நிச்சயம் வெற்றி. அடுத்து கைப்பக்கம் வெட்டுறாங்க. நம்ம எப்படி வரைஞ்சிருக்கோமோ அதே வாட்டத்துக்கு வரைஞ்சிக்கிட்டு வாங்க. Very good. நுனியில் வெட்டாதீங்க, கத்திரியை உள்ளே கொடுத்து வெட்டுங்க, பயப்படாதீங்க. நேராக வெட்டுங்க. இதில் வெட்டி நிப்பாட்டிக்கோங்க. இப்போ இந்த கையிலேருந்து உயரம் வருது இல்லையா, அதை கட் பண்ணுறாங்க. அப்படி கட் பண்ணுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஸ்டாப். நுனியில் வெட்டுறதுக்கும் இப்படி வெட்டுறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் நல்லாவே தெரியும். இப்போ அந்த துணியை மடித்து வச்சுக்கோங்க. அந்த புள்ளிக்கிட்ட கொண்டு வந்துருங்க. அப்படியே நிப்பாட்டுங்க. அவ்வளோதான். வந்து காயத்ரி சிஸ்டர் வந்து முன்பக்க அளவு வெட்டியாச்சு. இதில் வந்து இந்த கவர் தட்டு வெட்டுவோம் இல்லையா முன்பக்கத்துக்கு, அது வெட்ட போகிறாங்க. வெட்டுங்க சிஸ்டர். கரெக்டாக அந்த கோட்லேயே வெட்டிட்டு வாங்க. வளைங்க வளைங்க. அவ்வளோதான், சூப்பர். இப்போ இது மாதிரி வெட்டுறது தான் நம்மளுக்கு ஜாக்கெட்டுக்கு நல்லா நச்சுன்னு உட்காரு. இப்போ தெரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ அதை அந்த நான் சொன்னேனே, அதை பிடிச்சி காட்டுங்க. கப் சைஸ் பிடிச்சி காட்டுங்க. உங்களுக்கு அந்த வாட்டம் கிடச்சிருச்சா? கப் சைஸ்க்கான வாட்டம் கிடச்சிருச்சா? இவ்வளோதான். இதில் தையல் போடுவோம். நம்ம வரைஞ்சிருக்கிறதுல ஒரு தையல் போடுவோம். இந்த தையலும் போடும்போது நம்மளுக்கு கப் சைஸ் கரெக்டாக கிடச்சிரும். இப்போ முன்பக்கம் சூப்பராக நம்ம வெட்டி.